ஓம் சாந்தி சிஸ்டர். சிஸ்டர், ஒரு வரதானத்திற்கான விளக்கம் வேணும் சிஸ்டர். அந்த வரதானம் எல்லோருடைய உள்ளத்தின் அன்பையும் பெறக்கூடிய விடுபட்ட மேலும் அன்பான நிர்சங்கல்ப ஆத்மா ஆகுக. விளக்கம்: எந்த குழந்தைகளிடம் விடுபட்ட மேலும் அன்பாக இருக்கக்கூடிய குணம் அல்லது நிர்சங்கல்பமாக இருக்கக்கூடிய விசேஷத்தா இருக்கின்றதோ, அதாவது யாருக்கு இந்த வரதானம் கிடைத்துள்ளதோ அவர்கள் அனைவருக்கும் பிரியமானவர்களாக ஆகிவிடுகிறார்கள். ஏனென்றால் விடுபட்ட தன்மை மூலமாக அனைவரின் அன்பும் தானாகவே கிடைத்து விடுகின்றது. அவர்கள் தங்களுடைய சக்திசாலியான நிர்சங்கல்ப மனோநிலை அல்லது உயர்ந்த கர்மத்தின் மூலமாக அநேகருக்கு சேவை செய்யக்கூடிய கருவியாக ஆகின்றார்கள். எனவே தானும் திருப்தியாக இருக்கின்றார்கள், மேலும் மற்றவர்களுக்கும் நன்மை செய்கின்றார்கள். அவர்களுக்கு ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி தானாகவே கிடைத்து விடுகின்றது. இதற்கான விளக்கம் சொல்லுங்க சிஸ்டர்.
அதாவது அனைவருடைய இதயத்தின் அன்பை பிராப்தி செய்து கொள்ளக்கூடிய என்றார் பாபா. அனைவருடைய நினைவில் இருக்கிறதுன்றது ஒண்ணு. இப்போ நம்ம புத்தியில ஒவ்வொருத்தரை பற்றிய அபிப்பிராயங்கள் இருக்கும். ஆனா இதயத்தின் உணர்வுகள்ன்றது ஒண்ணு இருக்கும். பாபா இங்க சொல்றது என்னன்னா, அனைவருடைய இதயத்தின் அன்பிற்கு பிராப்தி அடைந்தவர்கள், பாத்திரமானவர்கள் அப்படி சொல்லலாம். ஒவ்வொருடைய அன்புக்கு பாத்திரமானவர்கள், இதயத்தின் அன்புக்கு பாத்திரமானவர்கள். அவங்க எப்படி இருப்பாங்க, எப்படி இருக்கணும் அப்படின்னா விடுபட்ட நிலையில் இருக்கணும், அன்பானவர்களாகவும் இருக்கணும். அது நடக்கணும்னா நமக்கு எப்பவுமே நிசங்கல்பம் இருக்கணும்னு பாபா சொல்றார். அதனால நிசங்கல்பமா இருக்கக்கூடியவர்களாக ஆகுங்கள். அப்போ எல்லாருடைய இதயத்தின் அன்புக்கு பாத்திரமாவீர்கள். விடுபட்டு அன்பானவர்களாக நிர்சங்கல்பமுடையவர்களாக ஆகுங்கள்னு தான் பாபா வரதானம் கொடுக்கிறார். வாஸ்தவத்துல இந்த குணம் பாபாவினுடையது. பாபா அப்படிதான் இருக்கிறார். அந்த விசேஷம் குழந்தைகள் கிட்ட வரணுன்றதுனால தான் தன்னை போல குழந்தைகளை, தன் சமமாக குழந்தைகளை பாபா உருவாக்குறதுக்காகத்தான் அவருடைய குவாலிட்டியை குழந்தைகளுக்குள்ள கொண்டு வர முயற்சி தான் வரதானம். ஒவ்வொரு நாளும் நாம் பார்க்குறோம். வரதானம் மூன்று விதமாக இருக்கும். ஒன்று, நீங்கள் இப்படி ஆகணும். இப்படி ஆகணும் அப்படின்னா நீங்கள் இதை செய்யணும். இதை செய்யறதுனால என்ன பிராப்தி ஆகும்? மூன்று விஷயமும் இருக்கும் வரதானத்துல.
இன்றைக்கு நீங்க விடுபட்டவராகவும் அன்பானவர்களாகவும் நிசங்கல்பமுடையவர்களாகவும் ஆகுங்கள். அந்த ஒரு காரியத்தை கொடுக்கிறார். ஆகுங்கள் அப்படின்றது. ஆகணும் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணணும்? என்ன கிடைக்கும்? அனைவருடைய இதயத்தின் அன்பு உங்களுக்கு தானாகவே கிடைக்கும். அதுதான் பிராப்தி. ஒன்று காரியம், அந்த காரியத்தின் பிராப்தி. அதற்கு நான் என்ன நிலையை உருவாக்கிக்கணும், அதற்கான வழிமுறை, இது அத்தனையும் இருக்கிறது தான் வரதானம். ஏன்னு சொன்னா இப்போ பாபா நிறைய முறை நமக்கு பல விதமா முரளி சொல்வார். கடந்ததை கடத்தி நேரத்தை கடத்தக்கூடாது. அதாவது கடந்த விஷயத்தை நிகழ்காலத்துல கடத்திக்கிட்டு போகக்கூடாது, கண்டினியூ பண்ணக்கூடாது. கடந்தது கடந்ததாகவே முடிந்ததாகவே முடிச்சிடணும். புல் ஸ்டாப் வைங்கன்றார். எந்த விஷயமா இருந்தாலும் புல் ஸ்டாப் வைங்க, பின்னாடி செகண்டுக்கே போகக்கூடாது. அது நடந்து முடிஞ்சிருச்சா புல் ஸ்டாப். அந்த உணர்வுகளோ அந்த நினைவுகளோ அதை கொண்டு போகக்கூடாது நிகழ்காலத்துக்கு. நிகழ்காலத்துக்கு கொண்டு போகிற அந்த பலகீனம் இருந்தால் எதிர்காலத்தையும் பாதிக்கும். அது இந்த ஒரு விஷயம் பாபா நமக்கு பல முறை சொல்றாங்க. இங்க நிசங்கல்பம் அப்படின்னா என்னன்னா, சங்கல்பம் இல்லாத நிலைன்னு அர்த்தம். ஆத்மா மனம் புத்தி எப்பவுமே இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடியது. எங்க நமக்கு நிசங்கல்பம் இருக்கும் அப்படின்னு சொன்னா பரந்தாமத்துல தான் இருக்கும். ஏன்னா அங்கதான் எண்ணம் இல்லை, கர்மா இல்லை, சப்தம் இல்லைன்னு பாக்குறோம். சாக்கார உலகத்துல எப்பவுமே நமக்கு இந்த மூன்றுமே இருக்கும். சப்தங்கள் அனுபவமாகும், ஏதோ ஒரு கர்மா நம்ம இயங்கிக்கிட்டே இருப்போம், அல்லது ஏதோ ஒரு எண்ணம் நமக்குள்ள உதயம் ஆகிக்கிட்டே இருக்கும். ஆனால் நிர்சங்கல்பம்னு பாபா சொல்றாரு எதை அப்படின்னு சொன்னா ஒரு பேலன்ஸ் மனோநிலையை தான் சொல்றது. ஏற்ற இறக்கம், அந்த உயர்வு தாழ்வு அந்த மாதிரி இல்லாம நியூட்ரலா இருக்கிறது. எப்படி தாமரை மலர் எங்க இருக்குது, அது ஒட்டாம தனிச்சு நிக்குது இல்லையா, விலகி நிக்குது இல்லையா, அது சேத்துல இருக்குதுன்றத நாம அதை கேவலமா நினைக்கிறது இல்லை. அந்த தாமரையில தான் தெய்வீக தேவி தேவதைகள் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பிரம்மா ஆகட்டும், சரஸ்வதி, லக்ஷ்மி, இவங்கெல்லாம் தாமரை மலர்ல உட்கார்ந்து இருக்கிறதா தான் காட்டுறாங்க. அது விசேஷமானதா காட்டப்படுது. 1000 தாமரை மலர்களால விஷ்ணு சிவனுக்கு அர்ப்பித்தார், ஏதோ ஒரு வேண்டுதலை வச்சு அப்படின்னு. தாமரை மலர் அவ்வளோ முக்கியமானதா இருக்கு. ஆனால் அந்த தாமரை எதனால முக்கியம்? ஆனால் அது இருக்கிற இடம் எவ்வளவு துர்வாடை இருக்கக்கூடிய இடம், ஆனாலும் அது விலகி நிற்குது, தூய்மையா நிற்குது, ஒட்டாம நிற்குது. அதனாலதான் அதுக்கு அவ்வளோ மரியாதை கௌரவம் எல்லாம் கிடைக்குது. அந்த மனநிலையை தான் நிர்சங்கல்பம் அப்படின்றது. எங்க இருக்கிறோமோ அந்த இடத்தின் பாதிப்பு, அந்த உலகத்தின் பாதிப்பு, அங்க நடக்கிற விஷயங்களின் பாதிப்பு, நம்மை சுற்றி இருக்கிற தொடர்பில் உறவில் வரக்கூடிய மனிதர்களின் பாதிப்பு, அல்லது எந்த ஒரு காட்சிகளாக இருக்கட்டும், சப்தங்களாக இருக்கட்டும், வார்த்தைகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எதிலுமே பாதிக்கப்படாத ஒரு மனநிலையத்தான் நம்ம நிர்சங்கல்பம்னு சொல்றது. சில நேரங்கள் உலகியலான அங்கீகாரங்கள் கிடைக்கும் நமக்கு, கௌரவங்கள், பட்டங்கள் அதெல்லாம் கிடைக்கும், உலகியலா கிடைக்கும், ஜீவாத்மாக்கள் மூலமா கிடைக்கும். அது லௌகீகமாகவும் கிடைக்கலாம், அலௌகீகமாகவும் கிடைக்கலாம். அது கூட நாம ஏத்துக்க மாட்டோம். அதுக்கு தான் பாபா என்ன சொல்றாரு, குளிர் வெப்பம், சுகம் துக்கம், வெற்றி தோல்வி, மானம் அவமானம், இது இரண்டுத்திலையுமே நீ சம்மந்தப்படக்கூடாதுன்றார். இரண்டையுமே நீ ஸ்வீகாரம் பண்ணக்கூடாதுன்றார், எடுத்துக்கவே கூடாதுன்றார். எதுவாக இருந்தாலும் நம் ஒவ்வொருவரை பொறுத்த மட்டும் ஒரு தந்தை, ஒரு நம்பிக்கை, ஒரு பலம், ஒரே ஸ்ரீமத், ஒரே வாழ்க்கை, பிராமண வாழ்க்கை. இதுதான் எல்லாருக்குமே சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒன்றிலிருந்து இன்னொன்று அப்படின்னு போகக்கூடாது. இப்ப பாக்கியம்னு எடுத்துக்கிட்டோம்னா பாபா கிட்ட இருந்து கிடைக்கிறது தான் பாக்கியம். முயற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பாபா சொல்றதை செயல்படுத்துறது தான் முயற்சி. வாழ்க்கை அப்படின்னா ஒரு தந்தையோடு இணைந்து அவருடைய எல்லா காரியங்களிலும் பங்கெடுக்கிறது தான் நம்மளுடைய இந்த சங்கம யுக நேரத்தின் வாழ்க்கையில இருக்கு. இதை நம்மெல்லாம் புரிஞ்சிருக்கிறோம். நம்மை பொறுத்தவரையிலையும் நாம துவாபர யுகத்திலோ கலியுகத்திலோ இருக்கிறவங்க இல்லை. அந்த சம்ஸ்காரம் இங்க வெளிப்படவோ அதை பயன்படுத்தவோ அதற்கு பலம் கொடுக்கவோ கூடாதுன்றார் பாபா. ஏன்னு சொன்னா துவாபர கலியுக ஜென்மங்களின் பார்ட் எப்படி அப்படின்னு சொன்னா, இது வேண்டாம் இது வேணும். வேண்டான்றதுக்கும் முயற்சி பண்றாங்க, வேணுன்றதுக்கும் முயற்சி பண்றாங்க. வேண்டான்னு சொன்னது கிடைச்சிருச்சுன்னா வருத்தப்படுறாங்க, வேணும்னு சொல்றது கிடைக்காம போனாலும் வருத்தப்படுறாங்க. அப்ப துக்கதாமத்தின் நிகழ்ச்சிகள் இதுதான். அந்த மான் எப்படி கானல் நீரை தேடி போய்கிட்டே இருக்குமோ, அந்த காணல் நீர் எங்கேயுமே நிஜமான நீரா இருக்காது. அந்த தணல், வெப்பத்தின் தணலால நீர் போல தூரத்துல தெரியும். அது தேடி ஓடிக்கிட்டே களைச்சி போயிடும்ன்றார். ஏன்னா அது உண்மையான நீர் கிடையாது. ஆனா ஒரு அனுபவம் வந்தது அந்த மானுக்குன்னு சொன்னா, பல முறை அது முயற்சி செய்து அதுக்கே அனுபவம் வந்ததுன்னா, இல்லை அங்க தண்ணி இல்லை, அது ஒரு மாய தோற்றம், நான் அது பின்னாடி ஓட வேண்டிய ஓடுனாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்படி அதுக்கு ஒரு நாலேஜ் கிடைச்சதுன்னா அது ஓடாது. நமக்கு தானாகவே நாலேஜ் கொடுக்குறார் பாபா. நிர்மான், நிர்மான் என்ற விஷயம் கொடுக்குறார். நிர்மான் அப்படின்னா இரட்டை விஷயங்களா இருக்கு இல்லையா, அனுபவங்கள், மானம் அவமானம் அப்படி ரெண்டு இருக்கு இல்லையா. அந்த இரண்டையுமே நியூட்ரலா இருக்கிறது தான் நிர்மான். இரண்டையுமே எடுத்துக்க மாட்டேன். இந்த உலகத்தில் நம்மை சுற்றி இருக்கிறவர்களால துக்கம் வரலாம், நம்மை சுற்றி இருக்கிறவர்களால அவமானங்கள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம். அப்போ அது தங்குது உள்ளத்துல, அந்த விஷயங்கள் தங்குது, அந்த வார்த்தைகள் தங்குது அப்படின்னு சொன்னா எண்ணங்கள் உருவாகுது. எனக்கு அதிகப்படியான எண்ணங்கள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அதையொட்டியே ஒரு சிலந்தி வலை பின்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்தை மைய கருத்தா வச்சு அதையொட்டியே பல நூறு பல ஆயிரம் சங்கல்பங்கள் உருவாக்கிக்கிட்டே இருந்தோம். அப்ப இன்னொரு விஷயம் வருது. அப்ப அந்த விஷயத்தை சுற்றியே எண்ணங்கள் உருவாகிக்கிட்டே இருக்குன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்னொரு விஷயம் வரும். ஒவ்வொரு விஷயத்தை சுற்றியும் எண்ணங்கள் சுழண்டுகிட்டே இருக்குன்னு சொன்னா நான் என்னுடைய சுதர்சன சக்கரத்தை சுழற்ற முடியாம போயிடும். என்னுடைய நினைவு யாத்திரையை தொடராம போயிடுவேன். நான் நம்முடைய இத்தனை காரியங்களை நாம் மறந்தவனாயிடுவோம். அதனால்தான் பாபா சொல்றாங்க, எல்லாத்துக்குமே ஃபுல் ஸ்டாப் வை. உன்னுடைய கடமைகளை சரிவர செய். நீ எதுக்காக வந்திருக்கிற? உனக்காகவும் உலகத்துக்காகவும் நன்மை செய்துக்கிறதுக்காக தான் நீங்க வந்திருக்கிறீங்க. அதுக்கு பாபாவின் ஞானமும் பாபாவின் நினைவும் தான் அதுக்கு ஆதாரம். அப்ப இந்த காரியத்துல தான் நீங்க இயல்பாவே மூழ்கி இருக்கணும். மற்றபடி உலக விஷயங்கள் வருது, நமக்கு பிடிச்சதும் வருது பிடிக்காததும் வருதுன்னா அந்த ரெண்டுமே இருக்கக்கூடாது மனநிலை. எனக்கு பிடிக்குது பிடிக்காததுன்றதெல்லாம் துவாபர கலியுகத்தின் சம்ஸ்காரம். இங்க வந்து நமக்கு எது தேவையில்லையோ அது நம்மளை அண்டாத பாதுகாக்கிற ஈஸ்வரிய சக்தி நமக்கு துணையா இருக்கு. ஏன்னா ஈஸ்வரன் தந்தை நம்ம கூடவே இருக்கார். சமர்த்தமா இருக்கணும் குழந்தைகள்ன்றார். நமக்கு இங்க கிடைக்கிற அனுகூலங்கள் எப்படி கிடைக்குது? சங்கம யுகத்தில் நான் பாபாவிற்கே சமமானவன்.
பரமாத்மாவிற்கு சமமானவன்றதை விட அங்கீகாரம் இருக்க முடியுமா? கௌரவம் இருக்க முடியுமா? வாழ்த்துதல் இருக்க முடியுமா? பிராப்திகள் இருக்க முடியுமா? அது அந்த விஷயத்துக்குள்ள போகணும். அதே மாதிரி நஷ்டங்கள், மாயாவினால 63 ஜென்மங்கள் கணக்கு வச்சிருக்கோம்னா அந்த பயமும் தேவையில்லை. அது சம்பந்தமா தான் பிரச்சனைகளே வருது நம்ம முன்னாடி. அந்த கணக்குகளாலத்தான் பிரச்சனை வருது. அது உடல் ரீதியில வரலாம், உறவுகள் ரீதியில வரலாம், சமூகத்தால வரலாம், அல்லது ஈஸ்வரிய பரிவாரில் வரலாம், பிரகிருத்தியால வரலாம், கர்மா மூலமா வரலாம். எந்த ரூபத்துல வந்தாலும் அங்க நான் மேலோட்டமா இருக்கிறேன், விலகி இருக்கிறேன். இந்த உலக வாழ்க்கையிலிருந்து விலகியே இருக்கிறேன். என்கிட்ட வராங்க, அந்த வரும்போது என் கடமையை செய்கிறேன், செஞ்ச உடனே புல் ஸ்டாப் வச்சிடுறேன். இந்த உலக விஷயங்களுக்கு புல் ஸ்டாப் வைக்க சொல்றார் பாபா. இதை நாம காமா போட்டு கொஸ்டின் மார்க் போட்டு ஆச்சரியக்குரிய போட்டு இதை டெவலப் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா சங்கம யுகம் கதவு மூடிடுது நமக்கு. கலியுக துவாபர யுக விஷயங்கள் போயிட்டே இருந்ததுன்னா புத்தியில. அதனால தான் பாபா சொல்றாரு, இருக்கிறது கலியுகத்துல தமோ பிரதான உலகத்துல, தமோ பிரதான மனிதர்கள் மத்தியில, தமோ பிரதான உடல்ல, தமோ பிரதான சம்ஸ்கார சுபாவத்தை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னாலும் இதனுடைய பாதிப்புகள் சில நேரம் உயர்ந்ததா, சில நேரம் தாழ்ந்ததா, சில நேரம் வெப்பமா இருக்கும், சில நேரம் குளிரா இருக்கும்னா ஒரு நல்ல யோகி இரண்டையுமே சமமாக பார்ப்பான், அல்லது இரண்டையுமே எடுத்துக்க மாட்டான். அவன் விலகியே இருப்பான். அதுக்கு விலகி இருக்கிறதுக்கு ஒரே முயற்சி அசரீரி பயிற்சி தான். நிறைய நமக்கு நேரம் பாபா கொடுத்திருக்கிறார். நாம இந்த அசரீரி, நான் உடல் இல்லை, நான் நிராகார ஆத்மா ஜோதி ரூபம் நட்சத்திரம் போல இருக்கிறேன், இந்த உடலை இயக்குகிறவன் நான், இந்த உடலை இயக்குகிறவன் நான், நாளைய சொர்க்கத்தின் அதிபதி நான், இன்றைய நரகத்தை மாற்றுபவன் நான், என்னை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் என் மூலமாக ஈஸ்வரிய பிராப்தியை அடையிறதுக்காக தான் இவங்கெல்லாம் என் முன்னாடி இருக்காங்க. அதுல அவங்க அவரவர்கள் புத்திக்கு தகுந்த மாதிரியான விமர்சனங்கள் கொடுப்பாங்க. சிலர் பாராட்டலாம், சிலர் பழிக்கலாம். ஆனாலும் எல்லாருக்குமே நான் அதை அதுல ரொம்ப டீப்பா கவனம் வைக்கக்கூடாது. யாரான்றது என்ன, விடுபட்டு உலக விஷயங்கள், உலக மனிதர்கள், உலக மனிதர்களின் வார்த்தைகள், இதிலெல்லாம் விடுபட்டு இருக்க சொல்றார் பாபா. பெயரளவுக்கு சரீரம் இருந்தால்தான் முயற்சி செய்ய முடியும். அப்ப சரீரத்துல இருக்கிறேன்னா சரீர சம்பந்தப்பட்ட உலகத்தின் காரியங்கள்ல விலகியே இருன்றார் பாபா.
விலகியே இருக்கிற பயிற்சி எடுங்கன்றார். ஆனா அன்பா இருங்க. ஏன் அன்பா இருக்கிறோம்? இப்ப நமக்கு ஒரு கெடுதலே பண்றாங்கன்னாலும் அவங்க கெடுதல் பண்றாங்கன்ற உணர்வு வருதுன்னாலும் விலகுங்கன்றார் பாபா. அவங்கவுங்க அவங்கவுங்க பார்ட்டு பண்றாங்க. அது ஏற்கனவே அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க 5000 வருஷத்துக்கு முன்னே. ஆஸ் it is அவங்க வந்து பார்ட் பண்றாங்க. ஆனா அந்த பார்ட் பண்ணும்போது அவர்களுக்குள்ள இது பலகீனங்கள் நமக்கு தெரியுது, அல்லது நமக்கு விரும்பத்தகாதது சில நடக்குதுன்னா அதுக்கு அவர்கள் பொறுப்புன்னு நாம ஏன் அது பின்னாடி யோசிக்கணும்? இந்த சீன் இப்படி இருந்தது, நடந்தது, ஒருத்தர் பலகீனமா இருக்காங்களா, இந்த ஆத்மாவுக்கு நன்மை நடக்கட்டும் அப்படின்னு நம்ம உள்ளத்திலிருந்து சொல்றோம் அப்படின்னா உள்ளத்திலிருந்து கிளம்பிய அந்த வைப்ரேஷன் இன்னொரு உள்ளத்தை தொடும்ன்றார் பாபா. அவர்களை விட்டு நாம விலகிறது இல்லை, அவங்க கிட்ட நம்ம அன்பா தான் இருக்கிறோம். ஆனா அவர்களின் தன்மையிலிருந்து நாம விலகணும்ன்றார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தன்மை இருக்கு இல்லையா? ஒவ்வொரு பர்சன் நினைக்கும் போதும் அந்த பர்சனுடைய பர்சனாலிட்டின்னு ஒன்று ஞாபகம் வருது இல்லையா? அந்த பிசிக்கல் பர்சனாலிட்டியா இருக்கட்டும் அல்லது ஆத்மாவின் பர்சனாலிட்டியா இருக்கட்டும், ரெண்டுல இருந்தும் நீங்க விலகி இருங்க அப்படின்றார். இல்லைன்னா எல்லாரையும் தூக்கி புத்தியில வச்சு எல்லாரையும் சிந்திச்சுக்கிட்டு கணக்கில்லாத சங்கல்பங்களை உருவாக்கி அதனுடைய பாதிப்புக்குள்ள போயிடுவோம் நாம். அப்போ கலியுக அனுபவங்கள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். திரும்ப என்னுடைய டிகிரி கீழே இறங்கிடும். இந்த விளையாட்டே வேண்டான்றார் பாபா. நீங்க யாரை சந்தித்தாலும் இதயத்திலிருந்து இவங்களுக்கும் நமக்கு உறவு சகோதர உறவு, எல்லாருக்குமே கொடுக்கக்கூடிய வள்ளல். யார் என் முன்னாடி வந்தாலும் அவர்களுக்கு என்ன வேணும்னு அவங்க கேட்டுக்கிட்டு தான் வராங்க நம்ம முன்னாடி. அதையே அவங்களுக்கு நம்ம கொடுத்தோம் காரியம் முடிஞ்சு. இப்போ டெலிவரி பாய் எப்படி பண்றாங்க, அவங்களுக்கான அட்ரஸ், அவங்களுக்கான ஒரு பார்சல் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க அதை சரி பார்த்து கொடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வயிறு அடிகை வந்திருக்கலாம் பார்சலில், இல்லை கோர்ட்லேருந்து ஒரு வார்னிங் வந்திருக்கலாம், எது வேணா இருக்கலாம். டெலிவரி பண்ணுறவங்க போஸ்ட்மேன் வந்து டெலிவரி பண்ணிட்டு போகிறாங்க, விலகி போகிறாங்க இல்லையா? அவர்களுக்கு என்ன நடந்ததுன்னு அதை தூக்கி பிடிச்சிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த ராவண ராஜ்யத்தின் அத்தனை விஷயங்களில் இருந்தும் முழுமையா விலகி இருங்க. ஆனா எல்லோர் மீதும் அந்த இயற்கை தன்மை என்ன இருக்கு, எல்லோரும் என் சகோதரர்கள், ஒரு தந்தையின் குழந்தைகள், எல்லோரும் தமோ பிரதானமாயிருக்காங்க. பாபா என்னை சத்தோ பிரதானமா மாத்துறார், அவருடைய காரியத்தை அப்படியே ஃபாலோ பண்ண சொல்றார். என் கடமைகள் கடமைகள் கடமைகள், அந்த உணர்வுகள் எப்பவுமே பிரசன்ஸ், அந்த இது இருக்கணும், நினைவு இருக்கணும். ஒவ்வொரு நொடியும் புது நொடி தான் நமக்கு. அந்தந்த நொடியில் நமக்கான காரியம் எதுவோ, சூழ்நிலை எதுவோ, அதை நான் ஸ்ரீமத் படி செய்துட்டு அடுத்த நொடிக்கு போயிடணுன்றார் பாபா. ரிசல்ட்டு கூட பார்க்காதேன்றார். இதுதான் எல்லைக்கு அப்பாற்பட்ட சந்நியாசம் அப்படின்னு சொல்றது. அப்போ இந்த மாதிரி முயற்சியாளர்களுடைய வைப்ரேஷன் அல்லது அவர்களுடைய இதயத்தின் உணர்வுகள், புத்தியினுடைய விசாரங்கள் கண்டிப்பா வைப்ரேஷனா மற்றவர்களுக்கு டச் ஆகும். அது அப்போ நாம எவ்வளவுதான் கெடுதல் செய்யறோம் இவங்களுக்கு, இவங்க இதயத்திலிருந்து அன்பை மட்டுமே கொடுக்குறாங்கன்னும் போது அது டச் ஆகும் அவங்களுக்கு. அப்போ கெடுதல் செய்யக்கூடாதுன்னு அவங்களே மனம் திரும்புவாங்க. நாம போய் அங்கே சண்டை போடணும், அடிதடி பண்ணணும், கேள்வி கேட்கணும், கரெக்ஷன் பண்ணணும், அட்வைஸ் பண்ணணும், தேவையே கிடையாது. நம்மளுடைய நிலை, நம்மளுடைய ஸ்திதி, நாம நடந்துக்கிற அந்த காரியத்தின் நிலை, இதெல்லாமே மற்றவர்களுக்கு மதிப்பையும் கௌரவத்தையும் எதிரிகளுக்கே உருவாக்கும். அது ஆசீர்வாதமா மாறுதுன்றார். அதே மாதிரி நம்மை வந்து புகழறாங்க அப்படின்னாலும் புகழ்ச்சிக்கு உரியவர்கள் அப்பா மட்டும்தான். நாம அவர் நடத்திக்கிட்டு இருக்காரு, நான் மாறிக்கிட்டு இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமா. ஆனா முழுமையான தூய்மை பரமாத்மா ஒருத்தர்கிட்ட தான் இருக்கு. அனைத்து புகழும் ஏக இறைவனுக்கேன்னு சொல்றாங்க இல்லையா, அதுதான் நம்ம வாழ்க்கையில இருக்கணும். இதெல்லாம் நாம ஸ்வீகாரம் பண்றதுக்கு நம்மள அந்த மாதிரி ரெடி பண்ணி இங்க மேடையில நிக்க வச்சிருக்கிறார் பாபா. நான் பேசுறதெல்லாம் அவருடைய வார்த்தைகள் தான், நான் செயல்படுத்துறதெல்லாம் அவருடைய ஒரு விதிமுறைப்படிதான். அப்ப அதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது, பாராட்டு கிடைக்குதுன்னா அந்த ஒரு பாராட்டுதல்கள் பாபாவுக்கு போகணுமே தவிர அது என்னுடையதாகாது. அதுலயும் நியாரா, சுகம் கிடைக்குதுன்னாலும் நியாரா, துக்கம் கிடைக்குதுன்னாலும் நியாரா. ஏன்னா இருக்கிற சங்கம யுகத்தின் உணர்வுகளை, அந்த யதார்த்தத்தை புரிந்து நடக்கிறவங்களுக்கு சங்கல்பங்கள் வீணாகிறதே கிடையாது. தேவையில்லாத சங்கல்பங்கள் உருவாகும் போதுதான் தேவையில்லாத பேச்சுக்கள், தேவையில்லாத செயல்பாடுகள், கர்ம கணக்குகள், எரிச்சல்கள், உதாசீனங்கள், இது குழப்பங்கள், இதெல்லாம் வருது. இப்போ பலகீனமாகிறோம் திரும்பவும் நாம. மற்றபடி மற்றவர்களுக்கும் நம்ம எண்ணங்கள், நான் வாயால பேசல, செயலால எதுவும் செய்யல, ஆனா மனதால நினைச்சேன்னா கூட அது போய் டச் ஆகும்ன்றார். அதனால தான் பாபா சொல்றாங்க, இல்ல வெளிப்படையா நாம ஒரு ஞானி யோகி மாதிரி சும்மா மேலோட்டமா நடிக்கிறோம் அப்படின்னா கூட மற்றவர்கள் இதயத்தை தொடாது, அது அந்த விசேஷம்னு தொடாது, அது உணர முடியாது. புத்தி வரைக்கும் போகும், இவங்க இவங்க இப்படி அப்படின்னு புத்தி வரைக்கும் போகும். இதயத்தை தொடக்கூடியது எதுன்னா நம்ம கிட்ட இருந்து அவங்களுக்கு போற பாக்கியம் தான். நாம ஒவ்வொருத்தரையும் ட்ரீட் பண்ற விதம் தான்.
அதனால பாபா சொல்றாங்க, இதனால நீங்களும் திருப்தியா இருப்பீங்க. ஏன் திருப்தியா இருப்போம்? தேவையில்லாததெல்லாம் யோசிக்கல, நான் நேரத்துக்கு தகுந்த மாதிரி என்னுடைய இயக்கத்தை நடத்திக்கிட்டு முன்ன போயிட்டே இருக்கிறேன்னும் போது எனக்கே திருப்தி இருக்கும். ஏன்னா பாபாவினுடைய நிலை அது. அதை எனக்கு பாபா வரதானமா கொடுக்குறாருன்னும் போது அதுல அங்க எனக்கு அலௌகிக ஆனந்தம் தான் வரும். லௌகிக ஆனந்தம்ன்றது தேவையில்லாததா இருக்கும். நஷ்டங்களும் அப்படித்தான், அதுவும் நமக்கு மனசுக்கு வராது. அங்க நஷ்டம் கஷ்டம் ஏன் வருதுன்னா, குறைபாடு இருக்கிறவங்க நம்ம முன்னாடி வந்திருக்காங்க, அவங்க குறைய நம்ம கிட்ட சொல்லி நாம் அதற்கான விடிவை கொடுக்கணும் தான் இவங்க வராங்கன்னும் போது நம்ம நேரடியாக அவங்க குற்றங்களை பார்க்கறதோ புத்தியில வச்சுக்கிறதோ இன்னார் இன்னார் இப்படி இப்படின்னு அதெல்லாமே நிற்காது, தங்காது. நாம இப்படி இருக்காங்களா, நாம இதை செய்யணும், செஞ்சோமா முடிச்சிட்டோம். அந்த உலகத்துல அதுக்கு ரிசல்ட் என்ன வருது, அவங்க என்ன ஃபீல் பண்ணாங்க, அதுல இருந்தெல்லாம் கடந்து போறது, அனாயசமா அதை துறந்துடுறது. இந்த கவர்ச்சிகள் எல்லாம் துறந்தால்தான் யாரான்ற நிலை இருக்கும். ஒரே ஒரு சென்டென்ஸ்ல இதற்கான பதில் பார்க்கணும் அப்படின்னா, இந்த உலகம் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும், தேகம், தேக சம்பந்தங்கள், தேக பொருட்கள் எல்லாமே இந்த உலக சம்பந்தப்பட்டது, பிரகிருதியா இருக்குது. இது எல்லாவற்றின் நினைவுகள், உணர்வுகள், பாதிப்புகள், கௌரவங்கள் எல்லாத்திலிருந்துமே விலகி இருன்றார் பாபா. ஆனால் உண்மையான அன்போடு இரு. பிரகிருதியையும் அன்பு காட்டு, ஆத்மாக்களையும் அன்பு காட்டு, எல்லா சகல ஜீவராசிகளுக்கும் அன்பை கொடுங்க, சக்தியை கொடுங்க, சாந்தியை கொடுங்க, கேட்கறதா இருந்தா ஞானத்தை கொடுங்க. அப்ப என்ன ஆகும்? எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம தானுண்டு, தன் கடமையுண்டு, தன் தந்தையுண்டு, தன் ஸ்ரீமத் உண்டு, தன் முயற்சி உண்டு, அது மட்டுமே இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் வைப்ரேஷன் சுயம் தனக்கே திருப்தியா இருக்கும். நான் எப்பவுமே சமர்த்தமா இருக்கிறேன், அந்த உணர்வே அவங்களுக்கு திருப்தி ஏற்படுத்தும். மற்றவர்களும் பலகீனமா இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது ஈஸ்வரிய பரிவாரத்துல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நாம எதையுமே யார்கிட்டையும் எதிர்பார்க்கிறது இல்லைன்னும் போது, தன்னிறைவுல நாம இருக்கிறோன்னும் போது, நாம துக்கத்தை கொடுக்காதவர்களாய், துக்கத்தை எடுக்காதவர்களாய், அறியாமையை பரப்புறவங்களா இல்லாம, நாம எது நிஜமோ வாழ்க்கை அதை மட்டுமே பயன்படுத்துறோம், அதுல ஆர்வத்தோட பயன்படுத்துறோன்னும் போது தந்தைக்கு பிரியமானவர்களாகவும் தன் மனதுக்கே பிரியமானவர்களாகவும். நம்ம மனசு எப்பவுமே பாசிட்டிவா இயங்குது, நான் நேர்மையா சிந்திக்கிறேன், உண்மையா வாழறேன்ற நினைவே தன்னுடைய சுயம், தன் சொந்த மனசுக்கே திருப்தியை ஏற்படுத்தும். தந்தைக்கும் எந்த காரியத்துக்காக அவர் ஒரு குழந்தைக்கு ஜென்மம் கொடுத்தாரோ அந்த காரியத்தை நோக்கி தன் குழந்தை முன்னேறி போதுன்னும் போது அவருக்கும் திருப்தி ஏற்படும். எப்போது பாபாவுக்கு திருப்தி ஆனோமோ உலகத்துக்கே நீங்க திருப்தியானவர்களா உங்க கணக்கு உருவாகுதுன்றார்.
அதனால எல்லாவற்றின் உலக விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கிறது, நடந்தது, நடக்க போகிறது, எதுவா இருந்தாலும் அந்தந்த நொடி விலகியே இருங்கன்றார் பாபா. கர்மா செய்தாலும் அதன் பந்தனத்துல போகாம விலகி இரு. உடல் வேலை செய்யட்டும், நீ என்னோட இரு, இங்க ஞாராவா இரு, என்னோட பியாராவா இரு. அப்போ உங்களுடைய ஒவ்வொரு செகண்டுமே, நீங்க பயன்படுத்துற ஒவ்வொரு செகண்டும், நீங்க செய்யற ஒவ்வொரு காரியமும் சுபமான காரியமா இருக்கும், சிரேஷ்டமான காரியமா இருக்கும். அது தனக்கும் கதி சத்கதியை கொடுக்கும், சந்துஷ்டத்தான்ற திருப்தியை கொடுக்கும், மற்றவர்களுக்கும் அது அனுபவத்தை ஏற்படுத்தும். அதனால்தான் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்தவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும்னு வள்ளுவர் கூட சொல்லியிருக்கிறார். பாபா இந்த வையத்துல நம்மளை வாழ்வாங்கு வாழ வச்சிட்டு இருக்கார். நாளைக்கு சொர்க்கத்துக்கு கொண்டு போக போறாருன்னா அந்த சொர்க்கத்தின் மாலிக் ஆகணும்னா இந்த சங்கமிக வாழ்க்கையில எப்பவுமே தேகி அபிமானியா இந்த அழுக்குல இருந்து விடுபட்டு தனித்து தூய்மையா இருக்கிற தாமரை மலர் போல நம்முடைய இயக்கம் இருந்ததுன்னு சொன்னா பாபா சொல்றாங்க, நீயும் திருப்தியா இருப்ப, மற்றவர்கள் எல்லாரையுமே திருப்திப்படுத்துவ, தந்தையையும் திருப்திப்படுத்துவ அப்படின்னு சொல்றார் பாபா. ஓம் சாந்தி.